திரு எடப்பாடி பழனிசாமியினுடைய அந்த ஈகோ, ஒரு சுயநல போக்கு, அது மிதமிஞ்சி நிற்கிறதுனால தான் இந்த இடையூறுகள் இருக்குது. அதிலிருந்து அவர் கொஞ்சம் இறங்கி வந்திருக்கிறதா நம்ம கேள்விப்படுறோம். அது எந்த அளவுக்கு உண்மை என்பது நமக்கு போக போக தான் தெரியும். திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஆட்சி கட்சியாக வர வேணும்னு களத்தில் தீவிரமாக இறங்கிட்டாங்க. அவங்களுடைய ஒரு நோக்கம் என்னென்னா, 1977, 80, 84 ஒரு 3 சட்டப்பேரவை தேர்தலில் ஒரு மெகா ஹாட்ரிக் வெற்றியை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் படைத்து சாதனை படைச்சிட்டார். அதன் பிறகு செல்வி jayalalitha 2011, 2016 ஒரு 32 ஆண்டுகளுக்கு பிறகு ஆட்சி கட்சியை மீண்டும் ஆட்சி கட்சி என்கிற நிலைப்பாட்டை உருவாக்கி அவங்களும் 10 ஆண்டு தொடர்ந்து ஆட்சியில் இருந்துட்டாங்க. 6-7 முறை திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைந்திருந்தாலும் இடைவெளி விட்டு விட்டு தான் வந்திருக்கு. ஒரு தொடர் வெற்றியை பெற முடியவில்லை. இப்போ இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிந்தோடனே 40க்கு 40 ஒரு 100% வெற்றியை பெற்றுவிட்டோம் அப்படின்னு அடுத்த ஒரு வாரத்திலே மரியாதைக்குரிய திமுக தலைவர் முதல்வர் ஸ்டாலின் அறிவிக்கிறார். 200+ எதிர்வரும் தேர்தலில் 200+ அப்படிங்கிற மாதிரி அறிவித்து களத்தில் இறக்கிட்டாங்க. கடந்த 6 மாதமாக தேர்தல் வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ இந்த சூழலில் திமுகவை வீழ்த்துவதற்கு ஒரு மகத்தான கூட்டணி வரணும் அப்படிங்கிற அந்த கான்செப்டில் தான் பாஜகவோடும் கூட நம்ம போகலாம். பாமக, பாஜக, தேமுதிக போன்ற கட்சிகள் வருகிற பொழுது அங்கே ஒரு 20-23% AIADMK வாக்குகள், ஒரு 18-19% பாஜகவுடைய வாக்குகள் இருக்குது. இதை தாண்டி வெளியில் இருக்கிற சிறிய சிறிய கட்சிகள் வர்ற போது ஒரு கணிசமான வாக்குகள் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த பார்வை இருக்கிறது. ஏன்னா அரசுக்கு எதிரான அந்த மனநிலையை பயன்படுத்தி கொள்வதற்கு இந்த கூட்டணி வெற்றி பெறக்கூடிய கூட்டணி, திமுகவை வீழ்த்தும் என்று நம்பினால்தான் மக்களும் வாக்களிப்பாங்க, தொண்டர்களும் தீவிரமாக களப்பணி ஆற்றுவாங்க. எனவே தான் இந்த கட்சியை வலுப்படுத்துவதற்கு நாம் ஏதாவது செய்ய வேண்டும்னு மிக தாமதமாவது இந்த வேலையை உள்ள இறங்கி.